சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலும் ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்குகின்றது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இந்த அமைச்சின் பூரண அனுசரணையோடு தான் நாங்கள் ஆண்டுதோறும் இந்த ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடரினை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே யாரெல்லாம் இந்த பதவியை வகித்தார்களோ, யாரெல்லாம் இந்த ரமலான் சிந்தனை நிகழ்ச்சி தொடருக்கு அனுசரணை வழங்கி எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வதோடு இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லவிருக்கிறோம். இன்றைய தினத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு எப்படி நெருக்கமாவது, இந்த சங்கை மிகு ரமலான் மாதத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய ஏராளமான அமல்கள் இருக்கின்றன. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிறைய பயிற்சிகள் இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமானதுதான் தொழுகை. அதைத் தொடர்ந்து அல் குர்ஆனை ஓதுதல். அல் குர்ஆனை நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கமாக்கிக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நாங்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நெருக்கமானவர்களாக மாறிவிடலாம். எனவே இதனை உணர்த்தும் வகையிலே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கின்றோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் ஹீலோய இர்ஷாதியா அரபு கல்லூரியின் விரிவுரையாளர் அஷேக் MAM Arshad Irshadi ஹசரத் அவர்கள்.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அன்புக்குரிய நேர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஒரு மேலான ஒரு புனிதமான ஒரு மாதத்தை அடையக்கூட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நசீபாக்குகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கமுடைய ரப்பு. அவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் பல அருட்கொடைகளை வாரி வழங்கி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று அவனுடைய ஒரு வளமை எவ்வாறென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றை விட இன்னொன்றை சிறப்புக்குரியதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியுள்ளான். சில நேரங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த சில நேரங்களை விட இன்னும் சில நேரங்களை அல்லாஹ் கண்ணியத்துக்குரியதாக சிறப்புக்குரியதாக அந்த நேரங்களில் செய்யக்கூடிய அமல்களை அதுக்குரிய கூலிகள் இன்னும் இன்னும் அதிகமாக கூடிய அளவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். சில இடங்களை சில இடங்களை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பாக்கி இருக்கிறான். இன்னும் சில மாதங்களை சில மாதங்களை விட, சில நாட்களை சில நாட்களை விட, இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த நேரங்களையும் சிறந்த நாட்களையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எதற்காக என்றால், ஒவ்வொரு மனிதனும் அந்த சிறந்த நேரத்தையும் அந்த சிறந்த காலத்தை பயன்படுத்தி அதனை பிரயோஜனமுள்ளதாக ஆக்கிக்கொண்டு அந்த காலங்களில் தனக்குரிய சுவர்க்கத்தை அவன் தயார் செய்து கொள்ள வேண்டும். அவனுடைய சுவர்க்கத்துக்குரிய அமல்களை அவன் இந்த உலகத்திலே செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நேரங்களையும் காலங்களையும் சிறப்பானதாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையிலே அவனிடத்திலே சிறப்புக்குரிய ஒரு மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாதமாக அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, இது ஒரு சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய நன்மைகளை கொள்ளையடித்து கொள்ளக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே ஒவ்வொரு மனிதனும் மனித புனிதர்களாக மாறக்கூடிய மாதம். இந்த காலங்களிலே எந்த அளவுக்கு அமல்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வானோ அந்த அளவுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வான், அந்த அளவுக்கு அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை அடைந்து கொள்வான், அந்த அளவுக்கு அல்லாஹுவிடத்திலிருந்து இத்துக்கும் மினன்னாரை அடைந்து கொள்வான், நரக விடுதலையை அடைந்து கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இந்த ரமலானுடைய காலங்களில் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய பகல்களை அமைத்து கொள்ள வேண்டும், எவ்வாறு எங்களுடைய இரவுகளை அமைத்து கொள்ள வேண்டும், இவைகளை நாங்கள் திட்டமிட்டு சரியான முறையிலே அமல்களை செய்து கொள்வோமேயானால் எம்முடைய இந்த ஈருலக வாழ்க்கையும் சீரானதாக வெற்றிகரமானதாக ஆகிவிடும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை குர்ஆனிலே அறிமுகப்படுத்தும் பொழுது, அவன் இந்த ரமலானுடைய மாதத்தை கூறும் பொழுது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது, இந்த மாதத்திலே குர்ஆன் அருளப்பட்டது, இறக்கப்பட்டது என்ற விஷயத்தை கூறித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். எனவே இந்த மாதத்தில் அந்த குர்ஆனுக்கும் இந்த மாதத்துக்கும் பெரிய ஒரு தொடர்பை அல்லாஹ் உண்டு பண்ணி வைத்திருக்கிறான். எனவே இதனுடைய பகல்களிலும் இரவுகளிலும் குர்ஆனை எந்த அளவுக்கு நாங்கள் ஓத வேண்டும் என்பதை நாங்கள் எங்களுடைய அன்றாட வேலைகளுடன் இதனை நாங்கள் திட்டம் போட்டு செய்து கொள்ள வேண்டும். அந்த ரமதானுடைய காலத்திலே சஹாபாக்கள், தாபிஊன்கள், பெரிய பெரிய இமாம்மார்கள் இவர்கள் இந்த காலங்களிலே அதிகமாக குர்ஆன் ஓதுவதில் கால நேரங்களை செலவழிப்பார்கள். எந்த அளவுக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஷரஹுல் முஸ்லிம் என்ற அந்த கிதாபிலே அவர்கள் அழகான முறையிலே இதை எழுதியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஓதுவார்கள் என்றால், அவர்களுடைய சிலர் ஒரு நாளிலே ஒரு குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், ஒரு நாளிலே 2 குர்ஆன்கள், இவ்வாறு 8 குர்ஆன் வரைக்கும் குர்ஆன் ஓதுவதிலே கால நேரங்களை செலவழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு அதனை பயன்படுத்தி அந்த காலங்களிலே நன்மைகளை எவ்வாறு கொள்ளையடிப்பது என்பதை அவர்கள் திட்டம் போட்டு செய்தார்கள். அதனால அவர்கள் உலகத்திலே சிறந்தவர்களாக, கண்ணியமானவர்களாக வாழ்ந்து மரணித்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறான் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இந்த மாதம் வருவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னாலே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி துஆ கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். இந்த ரஜபுடைய மாதத்திலேயும் இந்த ஷஅபானுடைய மாதத்திலேயும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்து அந்த ரமலானை அடைய வைப்பாயாக என்பதாக துஆ கேட்டிருக்கிறார்கள் என்றால், அந்த மாதத்தை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து வரவேற்கக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். ஆக மேலானவர்களே, அதனால தான் சொன்னார்கள், இந்த மாதம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரசங்கம் நிகழ்த்தினார்கள். சொன்னார்கள், அடுத்த நாள் நோன்பு வர இருக்கிறது, ரமலானுடைய மாதம் வர இருக்கிறது. சொன்னார்கள், உங்களிடத்திலே ஒரு ஷஹ்ரும் முபாரக், ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு மாதம் உங்களிடத்திலே வருகிறது. அந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னஹ், அந்த சுவர்க்கத்தினுடைய கதவுகள் எல்லாம் அல்லாஹ் திறந்து விடுகிறான். வகுல்லிகத் அப்வாபுன் நார், அந்த நரகத்தினுடைய கதவுகளை அல்லாஹ் மூடி விடுகின்றான். அது மட்டுமல்ல, அந்த ஷைத்தானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலங்கிட்டு விடுகின்றான். இந்த ஏற்பாடுகளை எல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்து தருகிறான். ஏன் தெரியுமா? அந்த நரகத்தை விட்டும் ஒவ்வொரு மனிதனும் பாதுகாப்பு பெற்று உயர்ந்த சுவர்க்கத்தை அடைய வேணும், அதற்கு தடையாக எந்த ஷைத்தானும் இருக்கக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஏற்பாடுகளை செய்து, அது மட்டுமல்ல, இந்த ரமதானிலே அந்த ஏற்பாடுகளுடன் சேர்த்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுகிறான், அவன் 70 ஃபர்லை நிறைவேற்றியவனை போன்று 70 ஃபர்லுக்குரிய நன்மைகளை அவனுக்கு வழங்கப்படும். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் ஒரு சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்றுகிறான், அவன் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மையை அடைந்து கொள்கிறான். ரமலானுடைய மாதத்திலே ஒரு உம்ராவை செய்கிறார், அவர் ஒரு ஹஜ்ஜை செய்தவரை போன்று. இது போன்ற நன்மைகளை அல்லாஹ் அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறான். இந்த மாதத்திலே இன்னும் ஒரு நோக்கத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். அல்லாஹ் சொல்றான், ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான், இந்த நோன்பிலே, இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒவ்வொரு அமலுக்கும் அமலுக்குரிய கூலி அல்ல, செய்யக்கூடிய நாங்கள் செய்யக்கூடிய அமலுக்குரிய கூலி அல்ல, அவனுடைய ரஹ்மத்துடைய விசாலத்தன்மையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு கூலிகளை வழங்கும் காரணத்தை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடிய தக்வாதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். எனவே நாங்கள் சிந்திக்க வேண்டும், இந்த ரமலானுடைய மாதத்திலே என்னென்ன அமல்கள் செய்து இந்த தக்வாவை பக்கம் நாங்கள் எங்களுடைய பயணத்தை கொண்டு செல்வது என்பது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த ரமலானுடைய மாதத்திலே நஃபிலான தொழுகைகளையும் அந்த ஃபர்லான தொழுகைகளுக்கு முன்பின் சுன்னத்துகளையும் தராவிஹுடைய தொழுகையிலையும் நாங்கள் கூடிய கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கூடிய கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த தொழுகையின் மூலம் அதிகமான சுஜூதுகளை செய்யலாம். அதிகமான சுஜூதுகள் செய்வது மட்டுமல்ல, அதன் மூலம் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நெருக்கத்தை, தோழமையை சுவர்க்கத்தில் அடைந்து கொள்ளலாம். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், சல் சல் யா ரபியா, ரபியாவை கேளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்திலே ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே உங்களுடன் தோழமை கொண்டிருப்பதை நான் கேட்கிறேன் என்பதாக கூறினார்கள். ஆக மேலானவர்களே, அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அப்படி என்றால் சுவர்க்கத்திலே என்னுடன் தோழமை கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுஜூதுகளை அதிகப்படுத்துவதின் மூலம் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே இந்த ரமதானுடைய மாதத்திலேயாவது நாங்கள் ஏனைய காலங்களிலே இருக்கிறோம், ஃபர்தான தொழுகைகளை சில நேரம் தொழுதுவிட்டு அவசரமாக சென்று விடுகிறோம். இந்த ரமதானுடைய காலத்திலே நாங்கள் கொஞ்ச நேரம் எடுத்து அந்த சுன்னத்துகளை தராவீஹ்களை நாங்கள் தவற விடாமல் தொழுது அந்த சுஜூதுகளின் மூலம் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தோழமையை சுவர்க்கத்தில் நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ரமதானுடைய காலத்திலே அதிகமாக சதகா கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக வீசக்கூடிய அந்த காற்றை விட வேகமாக சதகா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வது அதிகமான முறையிலே நாங்கள் ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள் கொடுத்து பிற மக்களுக்கு உதவி செய்து எங்களோட குடும்பத்தார்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுக்கு நாங்கள் சதகாக்கள் கொடுத்து நாங்கள் நல்ல முறையிலே குடும்பத்துடன் சேர்ந்து இந்த ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்தி அவனால் வாக்களிக்கப்பட்ட ரஹ்மத்தையும் அந்த மக்ஃபிரத்தையும் அந்த இத்துக்கும் மினன்னாரையும் அடைந்து அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்துக்குரியவர்களாக உண்மையான தக்வாதாரிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் மாற்றி அருள் புரிவானாக.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் ஹீல்ஒய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளர் அஷ்ஷேஹ்.எம்.ஏ.எம். அர்ஷாத் இர்ஷாதி ஹஸ்ரத் அவர்கள். இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்கி இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.